திமுக வீழுமா வெல்லுமா? நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவித்த பிறகு கூட்டணி விஷயத்தில் அனைத்து கட்சிகளும் தமிழகத்தில் மும்முரமாக இருக்கிறாங்க. கூட்டணி அமைச்சு முடித்த வேகத்தில் திமுக வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல தீவிரம் காட்டுறாரு அந்த கட்சியோட தலைவர் Mk.ஸ்டாலின். ஆன நேர்காணல் அறிவாலயத்தில் நடந்துகிட்டு இருக்கு. வேட்பாளர் தேர்தலில் ஃபைட் பலமா இருக்கு. திமுக போட்டியிடும் தொகுதிகள் எவை, கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் எவைங்கிறதும் அடையாளப்படுத்தப்பட்டு வருது. அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி ரிலீஸ் ஆகட்டும்னு திமுக காத்திருக்குது. அதே சமயம் அதிமுக திமுக கட்சிகளின் தலைமைகளுக்கு நெருக்கமான முக்கிய நபர்களோட பரஸ்பரம் நட்பு இருக்கிறதுனால கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படுற தொகுதிகள் தெரிஞ்சே வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில நேர்காணலுக்கு முன்போ பின்போ தொகுதிகளின் பட்டியல்களை வெளியிட தயாரா இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அவருக்கு பின்புலத்திலிருந்து அனைத்து வகையிலையும் உதவி செஞ்சு வராரு அவரது மருமகன் சபரீசன். வேட்பாளர்களின் தேர்வு எப்படிப்பட்டதா இருக்கணுங்கிறது வர சபரீசனின் கவனம் இருக்கு. இது குறித்து திமுக தரப்புல விசாரித்த போது நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலில் முழுமையான வெற்றியை பெறுவதற்காக முழு வீச்சில் திட்டமிட்டு வர்றாரு சபரீசன். இதற்காக அவரது நிர்வாகத்தில் உள்ள OMG நிறுவனத்தின் மூலம் வேட்பாளர் தேர்வு, தேர்தல் செலவுன்னு இரண்டு கோணங்களில் காய்களை நகர்த்திட்டு வர்றாராம் சபரீசன். வேட்பாளர்களை மூன்று கோணங்களில் ஆராய்ந்து தேர்வு செய்ய இருக்கிறாங்க. முதல் கோணம் தொகுதியின் அரசியல் தட்பவெப்பம், வேட்பாளர்களின் செல்வாக்கு, கட்சியில் அவரது உழைப்பு, சாதி செல்வாக்கு, பணபலம் உள்ளிட்ட பயோடேட்டா. இரண்டாவது கோணம் என்னன்னா வெற்றிக்கு பிறகு அவர் எந்த அளவுக்கு விசுவாசமா இருப்பாருங்கிறது பற்றியது. மூன்றாவது கோணம் டெல்லியில தனித்த செல்வாக்க அவர் உருவாக்கி கொள்வாரா, வருமான நிலவரம் எப்படிப்பட்டது தயார் செய்து வச்சிருக்கிறாரு சபரீஷன் அப்படிங்கிறாங்க. தேர்தலில் ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்புல பண விளையாட்டுகள் ஜரூரா இருக்க போகும். இந்த நிலையில திமுகவின் பொருளாதாரம் எப்படி இருக்கும்? மத்திய மாநில உளவுத்துறைகள் திமுகவை இப்போ உன்னிப்பா கவனித்துக்கிட்டு வருது. தேர்தலை எதிர்கொள்ள 2000 சி திரட்ட முடிவு செஞ்சிருக்கிறது திமுக. இதையும் OMG குரூப்பிடம் தான் ஒப்படைச்சிருக்காங்க. திமுக கூட்டணி தான் ஜெயிக்குங்கிற நம்பிக்கையை பிரபல தொழிலதிபர்களோட உருவாக்குவதன் மூலம் 2000 சி அப்படிங்கிற இலக்கை அடைய நினைக்கிறாங்க திமுக. திமுக தலைமையிலிருந்து 500 சி தேர்தல் நிதி ஒதுக்கப்பட இருக்கு. அந்த வகையில ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 2 சி என ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 12 சியை கட்சி தலைமை கொடுக்க இருக்கு. போட்டியிடும் வேட்பாளர்கள் 60 சி வரை செலவிட வேண்டும் அப்படிங்கிறது திமுகவின் திட்டம். அதே சமயம் இடைத்தேர்தல் நடக்கும் தொகுதிகளுக்கு தனி பட்ஜெட்டாம். இதை நோக்கித்தான் துல்லியமா தேர்தல் செலவுகளை திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரமும் தெரிய வருது. திமுக தரப்புல விசாரித்த போது திமுக தரப்புலையும் இதை தொடர்பான தகவல் தான் வெளியாயிருக்கு. இந்த முறை ஓரிரு சீனியர்களை தவிர மற்றவர்களுக்கு வாய்ப்பளிக்க கூடாது, இளைஞர்களுக்கும் புதுமுகங்களுக்கும் வாய்ப்பளிக்கணுங்கிறத ஸ்டாலினிடம் வலியுறுத்தும்படி இருக்கிறது சபரீசனின் டீமு. அதே மாதிரி சீனியர்களின் வாரிசுகள், குடும்பத்தினர் என யாருக்கும் சீட்டு தரக்கூடாது அப்படிங்கிற யோசனையும் தெரிவிச்சிருக்காங்க.
குறிப்பிட்ட ஒருவரது வாரிசுக்கு வாய்ப்பு கொடுத்தா மற்றவர்களுக்கு இல்லாத போது கட்சியில அதிருப்தி உண்டாயிரும். ஓஎம்ஜியின் வியூகமும் இதுதான். இப்போ துரைமுருகன், பொன்முடி, பொங்கலூர் பழனிசாமி, சுப தங்கவேலன்னு பல பெருந்தலைகள் பலரும் தங்களது வாரிசுகளுக்கு சீட்டு கேட்டிருக்காங்க. இதுல யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் கிடைக்காதவர்கள் அதிருப்தி அடைவாங்க. அப்படி ஒரு சூழல் உருவாக வேண்டான்னு ஸ்டாலினிடம் தெரிவிச்சிருக்காங்க. இதை அறிஞ்சுள்ள பலர் ஓஎம்ஜி குரூப்பை ரகசியமா சந்தித்து வாய்ப்பு கேட்டுக்கிட்டு வர்றாங்க. திமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டிய களம் இந்த தேர்தல் களம். ஸ்டாலினின் தலைமையில் ஏற்றப்பட்டுள்ள அந்த சுமையை சுகமாக்கும் வியூகங்கள் கவனமாக திமுக வசம் வகுக்கப்பட்டு வருகின்றன.